அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க வரலாறு இன்றைய கேள்விகள். அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்ட புதிய இங்கிலாந்து குடியேற்றங்களில் எது இடம்பெறவில்லை? இதில் வந்து எது வந்து இங்கிலாந்தோட குடியேற்றம் அல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பென்சில்வேனியா அப்படின்ற அழைக்கப்படுற பகுதி தான் வந்து இங்கிலாந்தோட குடியேற்றங்களில் இல்லாதது. அடுத்தது இரண்டாவது கேள்வி அல்லது முதல் கேள்வி, யாத்ரீக தந்தையர் முதலில் எங்கு குடியேறினர்? எந்த இடத்துல இந்த யாத்ரீக தந்தையினர் அப்படின்றவங்க குடியேறினாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெய்டன். எந்த ஊரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாலந்தில் இருக்குது. இங்கிலாந்துலேருந்து ஹாலந்துக்கு போகிறாங்க, திரும்ப இங்கிலாந்துக்கு வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, பிளைமவுத் என்ற கப்பலில் வந்து எங்கே அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். அப்போது யாத்ரீக தந்தையர்கள் முதலில் எங்கு சென்றனர், எங்கு குடியேறினார்னு பார்த்தீங்கன்னா லெய்டன், ஹாலந்து. கொஸ்டின் நம்பர் இரண்டு, யாத்ரீக தந்தையர் எந்த கப்பலில் அமெரிக்கா சென்றனர்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த யாத்ரீக தந்தையினர் வந்து இங்கிலாந்துல இருந்து டச்சு நாட்டு ஹாலந்துக்கு செல்கிறாங்க, லெய்டனுக்கு. திரும்ப எங்கே வராங்க, இங்கிலாந்துக்கே திரும்ப வந்துடுறாங்க. இங்கிலாந்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப எங்கே பண்ணுறாங்க, இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு செல்கிறாங்க. யார் எந்த கப்பலில் செல்கிறாங்கன்னா மே ஃப்ளவர் என்ற கப்பலில் செல்கிறார்கள். கொஸ்டின் நம்பர் மூணு, யாத்திரிக தந்தையர் என அழைக்கப்படுபவர்கள் எத்தனை பேர் இருந்தனர்? எத்தனை பேர் இருந்தாங்க யாத்திரிக தந்தையினர்? ஏன்னா இவங்க சமய சார்பான துறவிகள். எத்தனை பேர்னா நூறு பேர் வந்து சென்றாங்க. எங்கே செல்கிறாங்கன்னா இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு செல்கிறாங்க. அடுத்த நான்காவது கேள்வி, மேஃப்ளவர் கப்பலில் பயணத்தின் போது எத்தனை குழந்தைகள் பிறந்தன? எத்தனை குழந்தைகள் பிறந்தன? இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. கொஸ்டின் நம்பர் ஐந்து, பயண முடிவில் யாத்திரிக தந்தையர் எண்ணிக்கை எவ்வளவு ஆனது? எத்தனை பேர் இருந்தாங்க யாத்திரிக தந்தையினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. ஏற்கனவே பார்த்தோம், நூறு பேர் சென்றாங்க, இரண்டு குழந்தைகள் பிறகுது. அப்போது அமெரிக்காவுக்கு சொல்லும்போது மொத்தம் நூற்றி இரண்டு பேர் சென்றார்கள். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, யாத்திரிக தந்தையர் முதலில் செல்ல திட்டமிட்ட இடம் எது? எந்த இடத்துக்கு செல்கிறாங்க அமெரிக்காவுக்கு? அமெரிக்காவில் எந்த பகுதியில் செல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வெர்ஜீனியா என்ற பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிடுறாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பிளைமவுத் குடியேற்றம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? இந்த பிளைமவுத் என்ற குடியேற்றம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு. ஒவ்வொரு பகுதியாக குடியேறாங்க பிளைமவுத்.
அடுத்து எட்டாவது கேள்வி, யாத்ரீக தந்தையர் பிளைமவுத் அடைந்ததற்கு காரணம் என்ன? ஏன் வந்து அவங்க பிளைமவுத் என்ற இடத்துக்கு போகிறாங்க? லிட்டில் அந்த ஃப்ளவர் கப்பலில் ஏன் பிளைமவுத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவசம். அவங்க வந்து வர்ஜீனியாவுக்கு தான் போகணும்னு நினச்சாங்க. ஆனால் வந்து எங்கே போய் இறங்கிட்டாங்கன்னா பிளைமவுத் என்ற பகுதியில் போய் இறங்கிட்டாங்க. இந்த யாத்ரீக தந்தையர் எனப்படுவர் யாருன்னா இங்கிலாந்தில் வந்து இரண்டாக பிரிகிறது சமயம். அப்போது என்ன பண்ணுறாங்க, இந்த யாத்ரீகர்கள் வந்து ஹாலந்து நாட்டுக்கு போகிறாங்க, லைடனுக்கு. திரும்ப என்ன பண்ணுறாங்க, இந்த புது நாடு கண்டுபிடித்தவுடன் என்ன பண்ணுறாங்க, திரும்ப இங்கிலாந்துக்கு வந்து அந்த வெர்ஜீனியா கம்பெனி மூலமாக கப்பல் ஏறி அமெரிக்காவில் போய் குடியேறுறாங்க. அவங்க எங்கே இறங்கணும்னு பார்க்குறாங்கன்னா வர்ஜீனியா என்ற பகுதியில் இறங்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் சந்தர்ப்ப வசத்தில் எங்கே போய் இறங்கிறாங்கன்னா பிளைமவுத் என்ற பகுதிகளில் இறங்குறாங்க. ஒன்பதாவது கேள்வி, யாத்திரீக தந்தையர் பிளைமவுத் எத்தனை மைல்கள் தள்ளி சென்றனர்? என்னென்னா அவங்க வந்து வர்ஜீனியா என்ற இடத்துல இறங்கணும்னு நினச்சாங்க. ஆனால் கிட்டத்தட்ட நானூறு மைல்கள் தள்ளி தள்ளி போய் பிளைமவுத் என்ற இடத்துல இறங்குறாங்க. அந்த இடத்துடைய பெயர் தான் வந்து பிளைமவுத். அடுத்து இந்த பிளைமவுத் கேள்வியிலேயே வந்து முதல் கேள்வி, பிளைமவுத் குடியேற்றத்தில் கடும் பனிக்காலத்தில் என்ன நடந்தது? என்ன நடக்கிறது இந்த பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பாதி மக்கள் இறந்தனர். இந்த புது கண்டத்திலிருந்து, இந்த பழைய ஐரோப்பா கண்டத்திலிருந்து புதிய அமெரிக்கா கண்டத்திற்கு போகும்போது அந்த பகுதியில் இருக்கிற அந்த குளிர் தாங்காமல் பல பேர் பல மக்கள் இறந்தார்கள். அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, பிளைமவுத் குடியேற்றத்தினரின் முக்கிய தொழில்களில் எது இடம்பெறவில்லை? எந்த தொழில் வந்து கீழ்கண்டவற்றில் இடம்பெறவில்லைன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு உற்பத்தி. அப்போ விவசாயம், ரோம வணிகம், மீன் பிடித்தல் இவை அனைத்தும் வந்து என்ன அந்த குடியேற்றத்தினரின் முக்கிய தொழிலாக இருந்தது. இரும்பு உற்பத்தி கிடையாது. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூணு, யாத்ரீக தந்தையர் எதை ஒப்பந்தமாக மேற்கொண்டனர்? எதை வந்து ஒப்பந்தமாக மேற்கொண்டனர்? இந்த மே ஃப்ளவர் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டனர். இந்த மே ஃப்ளவர் ஒப்பந்தம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அதுக்கப்புறம் இங்கிலாந்துடைய கட்டுப்பாட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை இவங்க போட்டுக்கிறாங்க. இதுதான் வந்து மே ஃப்ளவர் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை எப்போ அமெரிக்க விடுதலை போரின் போது மீர் மீறுறாங்க. அப்போ தான் வந்து அமெரிக்கா வந்து சுதந்திரம் அடையுது. ஸோ இந்த மேஃப்ளவர் ஒப்பந்தம் என்பது மிக முக்கியமான ஒப்பந்தம். நாங்கள் இங்கிலாந்து அரசருக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்றது தான் வந்து இந்த மேஃப்ளவர் ஒப்பந்தத்தின் ஒரு சிறப்பம்சம். நான்காவது கேள்வி, மேஃப்ளவர் ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம் எது? இதில் முக்கிய அம்சம் என்பதுனா அனைவரும் ஒரு ஆளுநரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவங்க வந்து தங்களுக்கு என்று ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் வந்து இந்த மேஃப்ளவர் ஒப்பந்தத்தின் ஒரு முக்கிய இது.
கொஸ்டின் நம்பர் ஐந்து, மேஃப்ளவர் ஒப்பந்தத்தின்படி குடியேற்றத்தினர் யாரிடம் விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு இருந்துச்சு இந்த ஒப்பந்தத்தின்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அரசரிடம் வந்து எப்படி இருக்கணும், விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஒப்பந்தம் மேஃப்ளவர் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை மீறும் போது தான் வந்து ஏதாச்சும் இங்கிலாந்துக்கும் குடியேற்றத்தினருக்கும் சண்டை ஏற்பட்டது. கடும் பனியின் தாக்கத்தினால் பிளைமவுத் குடியேற்றத்தில் என்ன நடந்தது? என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மக்கள் கடுமையாக இந்த பிளைமவுத் குடியேற்றத்தினால பாதிக்கப்பட்டார்கள், கடுமையான பனியின் காரணமாக. அடுத்த கொஸ்டின் நம்பர் ஏழு, பிளைமவுத் குடியேற்றத்தின் வளர்ச்சிக்கு உதவிய ஆளுநர் யார்? எந்த ஆளுநர் மிக கடுமையான வளர்ச்சிக்கு உதவுனாங்க பிளைமவுத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பிராட்போர்டு அப்படின்ற ஆளுநர் வந்து இந்த பிளைமவுத் குடியேற்றம் வளர்ச்சி அடைந்ததற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தார் வில்லியம் பிராட்ஃபோர்டு. அடுத்த எட்டாவது கேள்வி, பிளைமவுத் குடியேற்றம் எந்த ஆண்டில் மாசாசூசெட்ஸில் இணைக்கப்பட்டது? மாசாசூசெட்ஸில் எப்பொழுது இணைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு என்ன பண்ணுறாங்க, பிளைமவுத் குடியேற்றத்தை மாசாசூசெட்ஸில் இணைத்துடுறாங்க. அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஒன்பது, பிளைமவுத் குடியேற்ற மக்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மாசாசூசெட்டில் இணைக்கப்பட்டனர்? எத்தனை ஆண்டுனா எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு என்னாச்சு, மாசாசூசெட்டில் இணைந்தது. அடுத்து இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசாசூசெட் மாசாசூசெட்ஸ் இதில் வந்து கொஸ்டின் நம்பர் ஒன்று, முதலாம் சார்லஸின் அடக்குமுறையால் எவர் புதிய உலகில் குடியேற முயன்றனர்? முதலாம் சார்லஸ் என்பவர் இங்கிலாந்து மன்னர். அவருடைய அடக்குமுறையினால யார் வந்து இந்த புதிய உலகத்தில் குடியேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பியூரிட்டன்கள், பியூரிட்டன்ஸ் அப்படின்னு அழைக்கிறவங்க தான் வந்து எங்கே இந்த புதிய உலகத்தில் வந்து குடியேறணுன்ட்டு நினைக்கிறாங்க பியூரிட்டன்கள். அடுத்த கொஸ்டின் நம்பர் இரண்டு, மாசாசூசெட் குடியேற்றத்தினை நிறுவிய கம்பெனி எது? இந்த மாசாசெட்ஸ் அப்படின்ற பகுதிக்கோட குடியேற்றத்தினை நிறுவிய கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா மாசாசூசெட் விரிகுடா கம்பெனி. அந்த கம்பெனி பேர்லேயே இருக்குது, அந்த ஊர் பேர்லேயே அந்த கம்பெனி பேர் இருக்கிறது. கொஸ்டின் நம்பர் மூன்று, மாசாசூசெட் குடியேற்றத்தின் முதன்மை ஆளுநர் யார்? யார் இதனுடைய முதன்மை ஆளுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் விந்த்ராப். இவர் தான் வந்து இந்த மாசாசூசெட் குடியேற்றத்தின் முதன்மை ஆளுநராக கருதப்படுகிறார். அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு, பியூரிட்டன்கள் புதிய உலகிற்கு குடியேற தீர்மானித்ததற்கான காரணம் என்ன? ஏன் வந்து அவங்க புதிய உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் சார்லஸ், இங்கிலாந்து மன்னர் முதலாம் சார்லஸின் அடக்குமுறை காரணமாக இந்த பியூரிட்டன்கள் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா அப்படின்ற புதிய உலகத்திற்கு போய் குடியேறாங்க. அது வந்து மாசாசூசெட் குடியேற்றமாகும்.
அடுத்து கொஸ்டின் நம்பர் ஐந்து, மாசாசூசெட் குடியேற்றம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? எந்த ஆண்டில் நிறுவனாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவுறாங்க இந்த மாசாசெட் குடியேற்றம். இந்த மாசாசூசெட் குடியேற்றம் நிறுவனமுடன் இதோடன் வந்து இணைந்த ஒரு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளைமவுத், போன டாப்பிக்கில் படிச்சிருப்போம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, மாசாசூசெட் குடியேற்றத்தின் இயக்குநர்கள் எதை செய்தனர்? எதை செய்தனர்கள்னா அவர்கள் உடனடியாக புதிய உலகிற்கு பயணித்தனர். என்ன பண்ணாங்க? இங்கிலாந்தில் பியூரிட்டன்ஸுக்கும் முதலாம் சார்லஸுக்கும் ஏற்பட்ட அந்த மோதல் காரணமாக அவங்க உடனடியாக என்ன பண்ணாங்க? புதிய உலகத்திற்கு குடியேறினார்கள். மாசாசூசெட், அதாவது கொஸ்டின் நம்பர் ஏழு, மாசாசூசெட் குடியேற்றத்தில் குடியேறிய பியூரிட்டன்கள் முக்கியமான இலக்கு என்ன? என்னன்னா அவங்களுக்கு வந்து சமய சுதந்திரம் வேண்டும், சமயத்தின் சுதந்திரம் வேண்டும் அப்படின்ட்டு தான் வந்து இந்த பியூரிட்டன்கள் குடியேறினாங்க. கொஸ்டின் நம்பர் எட்டு, ஜான் விந்த்ராப் எந்த குடியேற்றத்தின் ஆளுநராக இருந்தார்? எந்த பகுதிக்கு ஆளுநராக இருந்தார்? மாசாசூசெட், ஜான் விந்த்ரப். மாசாசூசெட் குடியேற்றத்தின் இயக்குநர்கள் எங்கு இருந்தார்கள்? எங்க இருந்தாங்கன்னா புதிய உலகத்திலேயே இருந்தாங்க அவங்களும். கொஸ்டின் நம்பர் பத்து, புதிய உலகில் குடியேறிய பியூரிட்டன்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க இந்த பியூரிட்டன்ஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர்கள் பியூரிட்டன்ஸ்.